சொந்த மாவட்டம் நான் பிறந்தது சென்னையாக இருந்தாலும் வளர்ந்தது உங்கள் மாவட்டத்தில் தான் திருவங்காடு என்னுடைய தாத்தாவோடைய வீட்டில் தான் நான் வளர்ந்ததுலாம் எனவே அந்த உரிமையோடு அந்த பாசத்தோடு இன்று உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை கிடைச்சிருக்கு அதுக்கு என்னுடைய நன்றி இன்னொரு நன்றி சென்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி சேலத்தில் நடந்த இளைஞரணி மாநில மாநாடு இரண்டாவது மாநில மாநாடு அதை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக எழுச்சி மாநாடாக நம்ம நடத்தி காட்டியிருக்கிறோம் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் இளைஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்றதாக செய்திகள் வருது ரெண்டு லட்சம் பேர் உள்ளே வரவே முடியாத அளவிற்கு அந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக நம்ம நடத்தி காட்டியிருக்கோம் இளைஞர்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தியிருக்கிறோம் அதற்கு இந்த நேரத்தில் உங்களுடைய மாவட்டத்திலிருந்து கலந்து கொண்ட இளைஞரின் தமிழ்மார்களுக்கும் அதை ஒருங்கிணைத்த மாவட்ட கழக செயலாளர் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் சேலம் மாநாடு வெற்றி மாநாடு சதவீத வெற்றி தான் சேலம் மாநாடு இளைஞரணி மாநாடு நூறு சதவீத வெற்றி மாநாடு வர நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வெற்றியை பெற்றாக வேண்டும் அப்பதான் சேலம் மாநாடு வெற்றின்னு நம்ம சொல்ல முடியும் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாக வேண்டும் சென்ற முறை முப்பத்தொம்போது தொகுதியில் முப்பத்தெட்டு தொகுதி ஜெயித்தோம் பாண்டிச்சேரி உள்ளிட்டு நாற்பதுக்கு முப்பத்தொம்போது ஜெயித்தோம் இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது நம்ம ஜெயிச்சு ஆக வேண்டும் அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு கலப்பணி மிக மிக முக்கியம் ரெண்டரை வருஷம் ஆட்சி அமைச்சோம் இன்னொரு முக்கிய வித்தியாசம் இருக்குது இந்த தேர்தலுக்கும் சென்ற இரண்டு மூன்று தேர்தலுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது அதை நீங்கள் உணர வேண்டும் புரிஞ்சுக்கொள்ள வேண்டும் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாம் வந்து இப்போ எதிர்கட்சி எதிர்கட்சியாக இருந்து மக்களுடைய ஆதரவை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம் அப்புறம் உள்ளாட்சி தேர்தல் நடந்தது அதுலேயும் நம்ம எதிர்கட்சியாக இருந்து ஜெயித்தோம் மக்கள் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு வாக்களித்தாங்க ஜெயித்தோம் உள்ளாட்சி தேர்தலில் ஜெயித்தோம் அப்புறம் சட்டமன்ற தேர்தல் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போவும் நம்ம எதிர்கட்சியாக இருந்து மக்களுடைய ஆதரவை பெற்று ஜெயித்து ஆளுங்கட்சி ஆனோம் ஆனால் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கும் இந்த தேர்தலில் சென்ற முறை வாங்கினதை விட ஒரு ஒரு சதவீத வாக்கு கம்மியான கூட எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்க மக்கள் வந்து திமுகவை நிராகரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க மக்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை போயிடுச்சு கம்மியாயிடுச்சு அப்படின்னு அந்த செய்தியை பரப்புவாங்க அது அடுத்து வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அது எதிரொலிக்கும் அதனால் இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க ரெண்டரை வருஷம் ஆட்சி ஆட்சிக்கு வந்து தலைவர் வந்து தேர்தல் அறிக்கையில் சொன்ன ஒவ்வொரு திட்டத்தையும் கடும் நிதி நெருக்கடியிலும் செஞ்சிட்டு இருக்கிறாரு ஒன்றிய அரசு அதற்கு எந்த விதமான ஒத்துழைப்பு தருவதில்லை நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க உங்களுக்கு தெரியும் சென்னையில் எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் எவ்வளோ பெரிய இழப்பு ஆனால் நம்ம மக்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்ட உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கொடுக்கல கேட்டுக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும் கொடுக்கல அதே போல் மாநில உரிமைகளாக மீட் நம்ம மீட்க வேண்டும் உரிமைகள் எல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறாங்க பாஜக வந்து தொடர்ந்து நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க சிபிஐ இ இடி ரைடு ஐடி ரைடு கைது அப்படின்னு நம்மளை பயமுறுத்திட்டு இருக்காங்க ஆனால் அவங்களுடைய உருட்டல் மிரட்டுக்கெல்லாம் பயப்படுறது திமுக கிடையாது திமுக தொண்டன் கிடையாது நம்முடைய தலைவர் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார் ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம எதிர்த்து நிற்கணும்னா தைரியமாக நிற்கணுன்னா நம்ம தலைவர் யார் சொல்கிறாரோ அவர் அடுத்த பிரதமர் தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் அடுத்த பிரதமர் அந்த நிலையை உருவாக்கணும் எனவே நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாக ஆக வேண்டும் மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்காங்க முதலமைச்சர் மேலே மிக மிக நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க ஏன்னா ஒரு ஒரு திட்டமும் அப்படி செஞ்சு தலைவர் செஞ்சு கொடுத்திருக்கிறார் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி ஒரு ஒரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலமாக மாதம் மட்டும் தொள்ளாயிரம் ரூபா சேமிக்கிறாங்க வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபா அதுவே அப்புறம் மாணவர்கள் குழந்தைகளுக்கு லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் பள்ளிகளுக்கு போனால் காலை உணவு திட்டம் இப்ப சமீபத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு கோடிய பதினைஞ்சு லட்சம் மகளிர் ஒரு ஒரு மாதமும் ஆயிரம் நம்முடைய தலைவர் கொடுத்திருக்கிறார் அதில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு நீங்க பல பேர் இங்க கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க உங்களுடைய பகுதியில் விடுபட்டு போயிருக்கு நம்ம கட்சிக்காரங்க விடுபட்டு போயிருக்குற ஒரே ஒரு வேண்டுகோள் இதுதான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த லிஸ்ட்டை தயார் பண்ணி உங்களுடைய பகுதியில் நம்முடைய கட்சியை சேர்ந்தவங்க மகளிருக்கு யார் யாரெல்லாம் விடுபட்டுருக்காங்களோ அவங்களோட பேர் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் அதை வாங்கி அந்த லிஸ்ட்டை தயார் பண்ணி உங்களுடைய மாவட்ட கழக செயலர் மூலமாக எனக்கு கொடுங்க அதை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அதில் வந்து அந்த லிஸ்ட்டில் நான் சேர்க்கறதுக்கான அந்த பணிகளை நான் ஈடுபடுறேன் உங்கள் அத்தனை பேரையும் கிட்டத்தட்ட தனித்தனியாக கூப்பிட்டு பேசியிருக்கிறோம் ஒவ்வொருத்தருடைய கோரிக்கையும் கேட்டிருக்கிறோம் கண்டிப்பாக நம்முடைய முதன்மை செயலாளர் அவர்கள் அதற்கான தீர்வை கண்டிப்பாக கொடுப்பாரு சில பேர்ட்ட பேச முடியல நேரம் இன்மை காரணமாக அதனால் நீங்கள் அதை கவலைப்பட வேணாம் எங்கே ஒருங்கிணைப்பு தேவையோ அவங்களை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறோம் இன்னொரு முறை சந்தர்ப்பத்தில் இன்னொரு வாய்ப்பு வரும்பொழுது கண்டிப்பாக எல்லாம் சந்தித்து பேசுகின்றேன் எனவே இங்கே ஒத்துமையோட வந்த நீங்கள் இதே ஒத்துமையோடு போய் அடுத்து அறுபது நாட்கள் தான் இருக்குது அறுபதுலேருந்து அறுபத்தைந்து நாட்கள் தான் இருக்குது நம்முடைய கைகளில் தலைவர் வந்து தொகுதி பங்கீடு தலைவர் முடிவெடுப்பார் வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் உங்கள் அத்தனை பேருடைய ஆதரவையும் பெற்ற வேட்பாளர் மக்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் தலைவர் அறிவிப்பாங்க மாநாட்டில் தலைவர் சொன்னார் வெற்றி வேட்பாளர் தான் நான் அறிவிப்பேன் யார் வெற்றி பெற போகிறாங்களோ அவங்க தான் வேட்பாளர் அப்படின்னு தலைவர் சொன்னார் நான் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் தலைவர் யாரை வேட்பாளர் அறிவித்தாலும் நீங்கள் மனசில் நினச்சிக்க வேண்டியது முத்தமிழ் டாக்டர் கலைஞர் தான் உங்களுடைய வேட்பாளர் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கலைஞர் தான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்ற அந்த அந்த எண்ணத்தோடு நம்முடைய தலைவர் தான் நாடாளுமன்ற வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற அந்த ஒரே குறிக்கோளோடு தேர்தல் வேலைகளை மேற்கொள்ளுங்கள் நாடும் நமது நாற்பதும் நமது நாடாளுமன்றமும் நமதே என்ற அந்த ஒரு குறிக்கோளோடு தேர்தல் பணிகளை ஆற்றங்கள் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்